சர்வலங்கள மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதும் ஓர் குறைவிலை கண்ணினல் அகுதூறும் கழுமலர் வளநகர் பெண்ணின் நல்லாளோடு பெருந்தகை இருந்ததே மதுரை பதியில் வாழ் சொக்கநாதன் மீனாட்சியை வணங்கி ஹியூஸ்டன் வாழ் மீனாட்சி சொக்கநாதரை வணங்கி கல்யாண மாலையின் நிகழ்ச்சிக்குள் நாம் செல்கின்றோம் கல்யாண மாலை எப்படி வளர்கின்றது எங்கெல்லாம் நல்ல விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றதோ அவர்களோடு கைகோர்க்கும் பொழுது கல்யாண மாலையின் பலம் பன்மடங்கு பெருகுகின்றது அந்த வகையில்தான் இன்றைக்கு ஐம்பது ஆண்டுகளை மிகச் சிறப்பாக செய்து கொண்டிருக்கும் அடுத்தவர்களின் வாழ்வில் துயரை துடைத்து கொண்டிருக்கும் தமிழ்நாடு ஃபவுண்டேஷன் ஹியூஸ்டன் சாப்டர் அவர்களோடு இணைவதில் இருபத்தைந்தாவது ஆண்டில் இணைவதில் நாங்கள் பெருமை அடைகின்றோம் பொதுவாகவே ஒரு திருமண நாள் வருது பத்தாவது வருஷம் இருபதாவது வருஷம் அப்படின்னா அதை தாண்டி இருபத்தஞ்சி வரும்பொழுது ஒரு நல்ல காரியம் செய்யணும் அப்படின்னு நினப்போம் ஏதோ ஒரு அன்னதானம் செய்யணும் ஒரு கோவிலுக்கு போகணும் அப்படின்னு நினப்போம் ஆனால் ஒட்டுமொத்தமாக தமிழகத்தில் உள்ள மிக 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 சாதாரண நிலையில் இயங்கிக் கொண்டிருக்கும் அரசு பள்ளியை தத்தெடுத்து அங்கே இருக்கும் அந்த குழந்தைகளின் மிக சிரமத்திற்கு உள்ளாகியிருக்கும் குழந்தைகளின் வாழ்வில் ஒளியேற்ற வேண்டும் என்று எண்ணத்துடன் செயல்பட்டு கொண்டிருக்கும் தமிழ்நாடு அறக்கட்டளைக்கு கல்யாண மாலை சிரம் தாழ்ந்த வணக்கங்களை இந்த நேரத்தில் உலகத் தமிழர்களின் சார்பில் தெரிவித்துக் கொள்கின்றது அதன் தலைவராக இன்று பொறுப்பேற்று கொண்டிருக்கும் திருமதி நளினி கண்ணன் அவர்களை வாழ்த்த வார்த்தைகள் இல்லை அவங்களுடைய எய்ம் எல்லாமே ரொம்ப பிரம்மாண்டம் அவர்களுடைய நீயோட டெக்கரேஷனை பார்த்தாலே நமக்கு தெரியும் தேவ லோகத்தில் இருக்கோமா இந்திர இருக்கோமான்னு தெரியாத மாதிரி இந்திரனுக்கே ஒரே ஒரு ஐராவதம் தான் கிடைத்தது ஆனால் அந்த இறை சக்தி அப்படிங்கிறது யானையின் உருவம் இறை சக்தியின் முதன்மை என்பது யானை முகம் இது எல்லாவற்றையும் தாண்டி மகாலட்சுமிக்கு முன்பாகவே பார்க்கடலில் தேவர்கள் கடைந்தபொழுது வந்தது அந்த ஐராவதம் அப்படியெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது அந்த ஐதாவதம் என்பது மகாலட்சுமியின் சொரூபமாக செயிப்புக்கும் செழுமைக்கும் வாழ்த்துக்களுக்கும் ப்ராஸ்பரிட்டின்னு சொல்கிறோம் இல்லையா அது மாதிரி எல்லாவற்றிற்கும் சொந்தமானது அந்த வெள்ளை யானை உருவம் அதை இங்கே கொண்டு வந்து வைக்க வேண்டும் கல்யாண மாலைக்கு அது அருள் வழங்க வேண்டும் டிஎன்எஃபுக்கு அது ஒரு வாழ்த்தாக அமைய வேண்டும் என்று எண்ணிய திருமதி நளினிக்கும் கண்ணனுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் தங்களுடைய வாழ்க்கையை தாண்டி தங்களுடைய வேலை பழுவை தாண்டி அடுத்தவர்களின் துயர் துடைப்பதற்காக தங்களுடைய நேரத்தை கொடுக்கக்கூடிய தமிழ்நாடு அறக்கட்டளையை சார்ந்த அனைவருக்கும் திரு பார்த்தா திரு பிரசன்னா உள்ளிட்ட அனைவருக்கும் அதே மாதிரி ஃபண்ட்ரைசிங் கமிட்டி திரு ராஜன் திரு நாராயணன் எல்லாவற்றிற்கும் மேலாக கல்யாண மாலையை இன்னைக்கு டிஎன்எஃப் சம்பந்தம் பேசி முடித்திருக்கும் திரு கோவிந்தன் அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுதல்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன் ஏனென்றால் திரு கோவிந்தன் அவர்கள் இது மூன்றாவது முறையாக ஹியூஸ்டனின் நிகழ்ச்சியை எடுத்து செய்கின்றார் எங்களை மிகச் சிறப்பாக பார்த்து கொண்டிருக்கும் ஹியூஸ்டன் வாழ் தமிழர்களுக்கு திரு ராஜன் உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த ஊருக்கு நாங்கள் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டில் பொழுது எங்களுக்கு தெரிந்த ஒரே முகம் என்பது திரு சாம் கண்ணப்பன் அவர்களுடைய முகம்தான் ஹியூஸ்டன் உங்களை கைவிடாது மீனாட்சி உங்களை கைவிட மாட்டாள் என்று எங்களை ஆற்றுப்படுத்தியவர் திரு சாம் கண்ணப்பன் அவர்கள் அவரை வாழ்த்த எங்களுக்கு வயதில்லை அவருக்கு என்னுடைய நமஸ்காரங்களை இங்கிருந்து தெரிவித்துக் கொள்கின்றேன் அடுத்ததாக திரு அப்பன் அவர்கள் ராஜம் அவர்கள் அவர்கள் இருவருமாக சேர்ந்து கல்யாண மாலை மீது அவர்கள் கொண்ட காதல் ஹியூஸ்டன் வாழ் தமிழர்கள் மீது அவர்களுக்கு இருக்கும் பற்று எதுக்கு கேட்டாலும் உடனடியாக நாங்கள் இருக்கின்றோம் என்று அதே சிரித்த முகத்துடன் செய்யும் அவர்களுக்கு இந்த நேரத்தில் என்னுடைய வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன் பத்மினி அவர்களுக்கும் அவருடைய கணவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுதல்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன் எல்லாவற்றிற்கும் மேலாக எங்களுடைய அழைப்பை ஏற்று வந்திருக்கும் திரு செந்தில் அவர்களையும் அவருடைய துணைவியாரையும் ஸ்ரீவித்யா ஸ்ரீதர் அவர்களுக்கு இந்த நேரத்தில் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுதல்களையும் தெரிவித்துக் கொண்டு மீனாட்சியின் பரிபூர்ண அரு அருளால் ஆரோக்கியத்துடனும் செல்வத்தோடும் அவர்கள் நீடூழி வாழ வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் நல்ல விஷயம் பண்ணிட்டு இருக்கோம் எங்களோட கூட டிராவல் மூணு மூணுதார மூணாவது தடவை இங்கே பண்ணுறோம் நல்ல விஷயத்துக்கு நாங்கள் உபயோகமாக இருக்கிறோம் டிஎன்எஃப் ஒரு ஃபண்ட் ரைஸிங்கில் வந்து கல்யாண மாலையோட கான்ட்ரிபியூஷன் இருக்குது அது மாதிரி ஒவ்வொரு இடங்களில் எங்கெல்லாம் வந்து குடும்பத்தை ஆரம்பித்து வைக்கணும் எங்கெல்லாம் வந்து குடும்பங்களுக்கு உதவி பண்ணணும் எல்லாத்துலேயும் கல்யாண மாலை கூட இருந்து பண்ணுறதுல வந்து எங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷம் ஒவ்வொரு குடும்பத்துலேயும் உட்காந்து அந்த குழந்தைங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து அந்த குடும்பத்தில் உள்ள பெரியவங்களுக்கு தான் கிடைக்குமே தவிர கல்யாண மாலைக்கு ஒரு அபூர்வமான ஒரு வாய்ப்பாக கிடச்சிருக்கு மீனாட்சி கொடுத்த ஒரு பெரிய அருள் மிகப்பெரிய அருள் சக்சஸ்ங்கிறது எங்கேருந்து வந்ததுன்னா எங்கள் இதயத்தில் உள்ள நல்ல எண்ணங்கள் மூலமாக விதைக்கப்பட்டதுனால அந்த விருட்சம் அப்படி வளர்ந்தது இருபத்தஞ்சி வருஷமாக தொடர்ந்து பண்ணிகிட்டு எத்தனை வருஷம் ஆனாலும் தொய்வடையாமல் இந்த விஷயத்தை பண்ணுவோம் லாஸ்ட் ப்ரீத் வரைக்கும் ஒவ்வொரு குடும்பத்திலையும் கல்யாணம் பண்ணி வைக்கிறத தவிர வேறு எந்த வேலையும் நாங்கள் பண்ண மாட்டோம் வாழ்த்துக்கள் வணக்கம் தமிழ்நாடு ஃபவுண்டேஷன் ஹியூஸ்டன் சாப்டர் இணைந்து நடத்தும் கல்யாண மாலை ஹியூஸ்டன் நிகழ்ச்சியின் தொடக்க விழா தொடர்கிறது வரன்களை அறிமுகப்படுத்திய பிறகு முப்பத்தி ஆறு வருட அனுபவம் இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் மதுரை ஸ்ரீமுருகன் ட்ராவல் ஏஜென்சி கல்யாண மாலை சந்திவி வரன் அறிமுக படப்பிடிப்பில் சோனா இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம் அப்பா நாகராஜன் நீங்கள் வந்திருக்குறீங்க குடும்ப விவரங்கள் சோனாவை பத்தி விவரங்கள் எல்லாமே சொல்லுங்க என்னோட பொண்ணு பேரு சோனா எனக்கு ரெண்டு பொண்ணுங்க இது பொண்ணு பொண்ணு சரி இந்த சாப்ட்வேர் டெவலப்பராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க சரி நாங்கள் வந்து முதலியாரில் இசைவளர் பிரிவை சேர்ந்தவங்க எங்களுக்கு வந்து முதலியாரில் எந்த உட்பிரிவு இருந்தாலும் சம்மதம் சரி வரன் வந்து எங்களுக்கு ஐடி ஃபீல்டில் இருக்க பையனாக எதிர்பார்க்குறோம் சார் சரி சென்னை ஆர் பெங்களூர் எங்க இருந்தாலும் எங்களுக்கு ஓகே சார் ஓகே சோனாவுக்கு இந்த பெண் நினைக்கிற மாதிரி ஒரு கணவன் ഉണ്ടുക്ക് സിന്ന മാപ്പല്യാണമാലേ സൺ ടിവി നികഴ്ചി മൂലമാ கூடிய விரைவிலே வந்து அமையணும்னு மனப்பூர்வமாக வாழ்த்துறேன் இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க வாழ்த்துக்கள் வணக்கம் ரொம்ப நன்றி சார் என் சோனா வயது இருபத்தி ஐந்து பிஇ கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடித்தவர் சாஃப்ட்வேர் டெவலப்பராக சென்னையில் பணியில் உள்ளவர் இவர் நன்கு படித்து நல்ல பணியில் உள்ளவரனே எதிர்பார்க்கிறார் சோனா பற்றிய விரிவான விவரங்கள் கல்யாண மாலை டாட் காம் வெப்தளத்தில் இவரது பதிவு எண் ஒன் டபுள் ஜீரோ செவன் ஃபைவ் நைன் சிக்ஸ் மேலும் விவரங்களுக்கு ஜீரோ டபுள் ஃபோர் டூ ஃபோர் த்ரீ ஃபோர் ஒன் ஃபோர் டபுள் ஜீரோ Experience the essence of Regal Splendor, சஞ்சீவி இவரை அறிமுகப்படுத்துறோம் ஒன்பது கல்யாண மாலை காம்ல இவரது பதிவு எண் நைன் டூ செவன் டபுள் ஃபோர் எம்பிபிஎஸ் பண்ணியிருக்கிறாரு வெஸ்ட் பெங்காலில் MD ரேடியாலஜி பண்ணிட்டு இருக்கிறாரு மெடிசன் படித்த பெண்ணு தனக்கு மனைவியாக வரணும்னு எதிர்பார்க்கிறாரு டாக்டர் சஞ்சீவி எதிர்பார்க்கிற மாதிரி நல்ல பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக வந்து அமையணும்னு கல்யாண மாலை மூலமாக மனப்பூர்வமாக வளர்த்துறோம் கல்யாண மாலை நிகழ்ச்சியில் டாக்டர் மகாலட்சுமி இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம் வயது முப்பத்தி மூணு கல்யாண மாலை டாட் காமில் இவங்களது பதிவு எண் ஒன் டபுள் ஜீரோ த்ரீ எயிட் டபுள் ஒன் எம்பிபிஎஸ் பண்ணியிருக்கிறாங்க டிஎன்பி பண்ணிகிட்ருக்கிறாங்க தமிழ்நாடு கவர்மெண்ட் மெடிக்கல் சர்வீசஸில் அசிஸ்டன்ட் சர்ஜனாக சென்னையில் ஒர்க் பண்ணிட்டு மெடிசன் இல்லைனா ப்ரொஃபஷ்னல் டிகிரி முடித்த நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு விரும்புகிறாங்க டாக்டர் மகாலட்சுமி விரும்புகிற மாதிரி நல்லவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக வந்து அமையணும்னு கல்யாண மாலை மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம் கல்யாண மாலையின் எக்ஸ்க்ளூசிவ் மேட்ரிமோனி பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை பெண்ணின் வயது இருபத்தி ஐந்து அசைவம் பிரிவை சேர்ந்தவர் எம்டெக் முடித்தவர் வசதியான குடும்பத்தை சேர்ந்தவர் இருபத்தி ஆறு வயது முதல் முப்பது வயதுக்குள் நன்கு படித்து நல்ல பணி அல்லது சொந்த தொழில் செய்து கொண்டிருக்கும் வரனை எதிர்பார்க்கிறார் குறிப்பாக சென்னையில் எதிர்பார்க்கிறார் மேலும் விவரங்களுக்கு நைன் த்ரீ ஃபோர் ஃபைவ் நைன் ஒன் நைன் ஃபைவ் ஒன் ஃபோர் ஊர்கள் தோறும் நடைபெறும் கல்யாண மாலை திருவிழா நம்ம ஊர்ல கல்யாண மாலை ஜனவரி இருபத்தி மற்றும் இருபத்தி தேதிகளில் அதாவது சனி மற்றும் ஞாயிறு தேதிகளில் சென்னை சேட்பட் ஸ்ரீ குச்சலாம்பாள் திருமண மண்டபத்தில் காலை ஒன்பது மணி முதல் அந்தந்த சமூகத்தினருக்கான கம்யூனிட்டி மீட்ஸ் வந்து பதிவு செய்யுங்கள் உங்கள் சமூகத்து வரம் தேடுவோரை சந்தித்து உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள் மேலும் விவரங்களுக்கு நைன் எயிட் ஃபோர் ஜீரோ எயிட் நைன் ஒன் த்ரீ டபுள் ஜீரோ அல்லது நைன் எயிட் ஃபோர் ஜீரோ எயிட் நைன் ஒன் ஃபைவ் டபுள் ஜீரோ கல்யாண மாலை ஏற்பாட்டில் வரன் பார்க்கலாம் வாங்கும் நிகழ்ச்சி இன்று திருவள்ளூர் சாந்தி திருமண மண்டபத்திலும் பொள்ளாச்சி மீனாட்சி அம்மன் மகாலிலும் காலை பத்து மணி முதல் பிற்பகல் இரண்டு மணி வரை நடைபெற உள்ளது வந்து பதிவு செய்யுங்கள் உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள் மேலும் இவர்களுக்கு நைன் எயிட் ஃபோர் ஜீரோ எயிட் நைன் ஒன் த்ரீ டபுள் ஜீரோ அல்லது நைன் எயிட் போர் ஜீரோ எயிட் நைன் ஒன் ஃபைவ் டபுள் ஜீரோ On behalf of TNF, we would like to thank our Council General of India, Mr. Manjunath, who's here to grace our event. And would love to thank our visiting artists from India, Kalena Male, Mira Madam, and Mr. Mohan, and each and everyone on the team through this name famed Sun TV. We want to give the best exposure to TNF. So please help us, Mira, Madam, and Mr. Mohan. And want to extend my sincere thanks to Mrs. Padmini Ranganathan, Mr. Rajan Krishnan, for giving me this golden opportunity to head the Houston chapter of Tamil Nadu Foundation. So, TNF Houston chapter since 2015 has been supporting five schools under Tanjavur district. In addition to this, we want to help the schools with the kids who are visually impaired, mentally retarded and orphaned. Special thanks to my wonderful team here, Partha, our secretary, and Prasanna, our treasurer, for everything that they're helping with us, and our fundraising team headed by Mr. Narayana. This is TNF's 50th Golden Duty Celebration. TNF has a big mark on us in the 50th year. We have a desire to do it. Someone said, Sir, we're going to the 25th year of Kalyanamalai. We've brought it to the US, we can't do it. I said, wow, this was great. நலி ராஜந்தேவிங்க சேர்த்து போட்டு வருஷத்துக்கு நம்ம கல்யாணம் மேலே ரெண்டு தான் நல்லபடியாக ஒரு ஐடியா வச்சு பண்ணாங்க Kalyana Male Sri Mohan and Kalyana Malesri Madhimira, Madam, and all the speakers from India and all the audience. So, our team consists of Dr. Appan. Please give him a big hand. He is not able to make it today. <clears throat> Dr. Bhatmini Ranganathan, <clears throat> Mr. Sridhar Krishna, Mr. Rajan Radhakrishnan, Give him a big hand. <clears throat> Mr. Govindan then

அவர்கள் இருபத்தைந்து வருடங்களை கொண்டாடுகிறார்கள் தமிழ்நாடு ஃபவுண்டேஷன் ஹியூஸ்டன் சாப்டர் ஐம்பது வருடத்தை கொண்டாடுகிறது இந்த நேரத்திலே உங்களை எல்லாரும் வருக வருகின்ற வருடத்தில் நான் ரொம்ப பெருமைப்படுகிறேன் கல்யாண மாலை வந்து எப்பவுமே வந்து பெண் சேர்ப்பார்கள் மருமகன் மருமகள் மணமகள் மணமகன் இப்படி இவங்களெல்லாம் சேர்க்குறது தான் அவங்களோட தொழில் அதாவது இருபத்தைந்து ஆண்டு நிறைந்த அவர்கள் ஐம்பது ஆண்டு நிறைந்த எங்களை மணமனாக பார்க்க வந்திருக்கிறார்கள் ஸோ நாங்கள் இந்த மாலையில் இணைகிறோம் இது ஒரு கல்யாண மாலை கல்யாண மாலை மோகன் இல்லை கல்யாண மாலை மீரா அப்படின்னா இந்த உலகத்தில் தமிழாக மக்களாக இருக்கிறவங்களுக்கு அவங்கள தெரியாதவங்களே இருக்க முடியாது நீங்கள் ஒரு சின்ன இன்ஸ்டன்ஸ் மீரா நாகராஜன் அப்படின்னு நீங்க கூகுள் பண்ணீங்கன்னா உடனே இமீடியட் ப்ராம்ட் என்ன வரும்னா கல்யாண மாலை மீரா நாகராஜன் அப்படின்னா அதுவே ஐடியா கொடுக்கும் இந்த மாதிரி இவ்வளவு பெரிய சாதனை அதாவது கல்யாணம் பண்ணிப்பார் வீட்டை கட்டிப்பார்மானுங்க ஆறு லட்சத்துக்கும் அதிகமான கல்யாணங்கள் பண்ணியிருக்கும் இந்த கல்யாண மாலை இப்படிப்பட்ட ஒரு சாதனை படைச்சிருக்கு அப்படின்னா அதை எவ்வளவு பாராட்டினாலும் அது மிகையாகாது இம்மீடியட்டாக ஒரு கரகோஷம் இந்த மாதிரி ஒரு சாதனை படைச்ச இந்த கல்யாண மாலை குழுவுக்கு இந்த மாதிரி பட்டங்கள் ஆழ்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம் எட்டு அறிவினில் ஆணுக்கு இங்கே பெண் இழைப்பிள்ளை என்று கும்மி அடித்து கொண்டு மட்டும் நிற்காது திறமையில் வெளிப்படுத்தி காட்டியிருக்கும் இந்த மீரா மேடம் நமக்கு எல்லாருக்கும் ஒரு பெரிய ரோல் மாடல் அப்படின்னா அது நிச்சயமாக ஒரு மிகையான வார்த்தைகள் இல்லை வாய்ப்புக்கு நன்றி வணக்கம் பண்ணின் இசையாகி நின்றாய் போற்றி பாவிப்பார் பாவம் அறுப்பாய் போற்றி எண்ணும் எழுத்தும் சொல் ஆனாய் போற்றி என் சிந்தை நீங்கா இறைவா போற்றி போற்றி இன்றைய தினம் இந்த நிகழ்வு ஒரு மிகவும் சிறப்பான நிகழ்வு தமிழ்நாடு அறக்கட்டளையினுடைய ஐம்பதாவது ஆண்டு நிறைவு விழா சன் டிவி புகழ் கல்யாண மாலை அமைப்பினுடைய இருபத்தி ஐந்து ஆண்டுகள் நிறைவு விழா இருவரும் இணைந்து இன்றைக்கு ஹூஸ்டன் வாழ் நம் தமிழ் மக்களுக்கு ஒரு விருந்து நம்முடைய தமிழ் மக்கள் சென்ற இடமெல்லாம் பல்வேறு துறைகளிலே கல்வி கலை பொருளாதாரம் உள்ளிட்ட பல்வேறு துறைகளிலே சிறந்து விளங்கி தாம் வாழும் இடத்திற்கும் தமிழ்நாட்டிற்கும் பாரத திருநாட்டிற்கும் பெருமை சேர்க்கிறார்கள் அன்ன சத்திரம் ஆயிரம் வைத்தல் ஆலயம் பதினாயிரம் நாட்டல் பின்னருள்ள தருமங்கள் யாவும் பெயர் விளங்கி ஒழுற நிறுவுதல் அன்னையாவினும் புண்ணியம் கோடி ஆங்கோர் எழைக்க எழுத்தறிவித்தல் பாரதி அதுபோல இந்த யூஸ்டன் கிளைனுடைய ஃபோக்கஸ் அந்த கல்வி மேம்பாடு அந்த தமிழ்நாட்டிலே உள்ள தேவைப்படுகின்ற இடங்களிலே இருக்கின்ற பள்ளிகளுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற அவர்களுடைய நோக்கம் மிகவும் உயரியது திருவாரூர் மாவட்டத்தை இந்த இந்த ஹூஸ்டன் கிளை தேர்ந்தெடுத்திருக்கிறது அதே போல் என்னுடைய மாவட்டமான கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்கு டிஎன்எஃப் ஆஸ்டினுடைய கிளை என்று தெரிந்து மகிழ்ச்சி அடைகிறேன் அடுத்த தடவை போய் அவங்களையும் பார்க்கணும் என்னுடைய மாவட்டத்தில் என்ன செய்து கொண்டு இருக்கிறீர்கள் என்று இருபத்தைந்து ஆண்டுகளாக உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களை ஒருங்கிணைக்கும் ஒரு நிறுவனமாக தமிழ் பணியையும் சமூக பணியையும் செய்து கொண்டு வருவது கல்யாண மாலை சன் தொலைக்காட்சியில் ஞாயிற்றுக்கிழமை காலை இந்த கல்யாண மாலை நிகழ்ச்சியையும் அந்த பட்டிமண்டபம் விவாத மேடை போன்ற இந்த தமிழ் நிகழ்ச்சிகளையும் பார்க்காதவர்கள் வெகு சிலரே என்று கூறிவிடலாம் எல்லோருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கங்களை அதே அதேபோல் கல்யாண மாலையினுடைய அவர்களுடைய சமூக பணியும் தமிழ் பணியும் மென்மேலும் வளர்ந்து சிறங்க வேண்டும் என்று இறைவனுடைய பிரார்த்தனைகளையும் என்னுடைய நன்றிகளையும் வணக்கத்தையும் நன்றி ஹியூஸ்டன் வாய் பேச்சாளர்களோடு தமிழ்நாட்டின் திருமதி கவிதா ஜவஹர் திரு சுஜித் குமார் சிறப்பு பேச்சாளர்களாக பங்கேற்கும் புலவர் ராமலிங்கம் தலைமையில் கலகல பான பட்டிமன்றம் அடுத்த வாரம் முதல் இந்த பெண்கள்லாம் குடும்பத்துக்காக நான் இந்த வரதான் இருக்கிறேன் அந்த வரதான் இருக்கிறேன்னு சொல்கிறாங்களே ஆண்களுக்காக ஒரே ஒரு விரதம் இருங்க தினமும் கொஞ்ச நேரம் மௌன விரதம் இருங்க அது போதும் எங்களுக்கு இருபத்தி மூணு வருஷத்துக்கே கவலைப்படுறியாப்பா நாற்பத்தஞ்சு வருஷமா கண்டிப்பா பிறந்த நாள் கல்யாண நாள்னா ஸ்பெஷலாக சமைக்கணும் சமைக்கும் போது நாங்கள் ரொம்ப டேஸ்டாக வேற பண்ணோம் அது டேஸ்டாக இல்லையான்னு முடிவு பண்ணுறது நீங்கள் இல்லைம்மா அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் சாப்பாடு என்னம்மான்னு கேட்டோம்னா வகை வகையாக வரும் அதை ஒத்துக்கிறேன் என்னது நேற்று சமைச்சது மூணு நாளைக்கு முன்னாடி சமைச்சது போன வாரம் போய் ஏதோ ஒரு பார்ட்டியில் மிச்சமானதை டுகோ பண்ணது விஷி வாரத்தில் ஏழு நாளில் பாதி நாள் ட்ராவலில் பாருங்கள் எல்லாேருக்கும் தெரியும் இல்லையா மீதி நாள் என்ன பண்ணுவார் இங்கிலீஷ் ராமன் அடிக்க போயிடுவார் க்யூஸ்டனில் எங்கே பஞ்சாயத்து நடந்தாலும் நாட்டாமை ஊர் ஒத்துக்குது நாட்டாமை பண்ணுறதுக்கு வீட்டுக்குள்ளே போனால் உங்களுக்கு ஒன்றும் தெரியாது கம் முன்னேறுன்னா அவர் என்ன அம்மா பண்ணுவார்ப்பார் கல்யாணம் பண்ண பிறகு அந்த அனிமூன் பீரியட் இருக்குது பாருங்கள் அப்போ எல்லாமே சூப்பராக இருக்கும் ஒய்ஃப் தான் வந்து ஊட்டி விடுவாங்க நம்மால் அதுதான் நெஜம் நினச்சிட்டு இருக்கிறான் இந்த ஆறு மாதம் தான் ஹனிமூன் பீரியடு அதுக்கப்புறம் சனிமூன் ஹனிமூன் போன ஆறு மாதம் வந்து ஆண்களை கவனிச்சுக்கிறோமா அப்புறம் ரிட்டையர்ட் ஆகும் இப்படி ஒரு ப்ராப்பர்ட்டி நம்ம வீட்டில் இருக்குதேன்னு பார்க்குறோமா அப்போ இடைப்பட்ட அந்த ஐம்பது வருஷம் அந்த குடும்பத்தை பொறுமையாகவும் சகிப்புத்தன்மையாகவும் காப்பாற்றுனது யாரு உங்கள் வீட்டு வரனுக்கு மிகச் சிறப்பான இல்வாழ்க்கை துணை அமைய பதிவு செய்து கொள்ளுங்கள் கல்யாண டாட் காம்